நண்பர்களே, இந்த பில்டிங்கோட அவுட்டரில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை பண்ணலை. சாரம் போட வசதி இல்லாததால் பூச்சி வேலை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை தேவையில்லை, பெயிண்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஃபினிஷிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா கேட்குறாங்க. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். வீடு வந்து பார்த்தீங்கன்னா ground floor, first, second, third இந்த மாதிரி இருக்குது. எதுவும் சஜ்ஜெல்லாம் இல்லை, எல்லாமே பிளேனாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டி நகரில் இருக்குது. இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே மூலிமா நம்ம கன்னில் ப்ரைமர் அப்ளை பண்ணி பட்டி வந்து டெக்ஸ்சர் பட்டி வந்து கன்னுலேயே வந்து அப்ளை பண்ணி நம்ம ஃபினிஷிங் பண்ணுற ஐடியா யாருக்காவது இருந்தால் ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன ரேட்டில் பண்ணுவீங்கன்றதையும் அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கமெண்ட்ஸில் வந்து பதிவிடுங்க. யாராவது செய்ய ஐடியா இருந்தால் கமெண்ட்ஸில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. கண்டிப்பாக நான் அந்த ஒர்க்கை வந்து உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி விட்றேன். அப்படி இல்லை யாராவது இது பட்டியெல்லாம் பண்ண முடியாது, ஜிப்சம் பிளாஸ்டிக் வேணால் பண்ணலாம், கயிற்றுல இறங்கி நாங்கள் பண் ஜிப்சம் பிளாஸ்டிக் கயிற்றுல இறங்கி ஃபினிஷிங் பண்ணுவோம், அந்த மாதிரி பண்ணுறவங்கள யாராவது இருந்தாலும் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்கள் வந்து பதிவிடுங்க. நான் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த வேலையை வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்றேன். என்னை யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க, ஏன்னா நிறைய பேர் பண்ணுவீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு. கமெண்டில் வந்து உங்கள் கருத்துக்களையும் உங்கள் மொபைல் நம்பர் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசிவிட்டு ஹவுஸ் ஓனர் அறி அறிமுகப்படுத்தி விட்றேன். Thank you.